ஓம் சக்தி ஆதிபரா சக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய. அப்பன் கைலை முக்கன் முதல்வர் ஈசனே சரணம். ஓம் நம சிவாய. ஓம் அத்தனாரி ஈசனே சரணம். சாமி ஆத்மா வணக்க சாமி. உலக மக்கள் மக்களுக்கு சாமி இன்னைக்கு சாமி முக்கியமான இன்னைக்கு ஒரு வீடியோ சாமி. இப்போ அவதார பற்றி தான் சாமி. நம்ம ஐயன் ஈசன் ஐயனோட வாசிகம்மை பற்றி சாமி. சாமி அரக்கன் வர வாங்கினது பற்றி தான் சாமி. அரக்கன் சாமி ஐயன்கிட்ட வர வாங்கினதே சாமி. இந்த பூ உலகத்தை, இந்த பூமி, இந்த உலகத்தை நான் தான் ஆளணும். எல்லாம் முக்தி கேட்க வரங்க இருப்பாங்க. இந்த ஓட அசுர குலம் அரக்கர்கள் அவங்க வரம் வாங்குறதே சாமி இந்த மாயங்கிற ஒரு ஆசையில தான் அவங்க வந்து வரமே வாங்குவாங்க ஐயா கிட்ட. நம்ம ஈசன் சிவன் அப்பா கிட்ட சாமி அந்த வரம் என்ன வரம்னா சாமி, மண்ணாசை, பொண்ணாசை, பொருளாசை, இது எல்லாமே இந்த பூமியில தான் சாமி. இதுதான் மாய ஆசை. இந்த மாதிரி வரம் வாங்கணும், வரம் வாங்கி இந்த பூமி உலகத்தில் அனைத்து ஆத்மாக்கள் நாங்கள் தான் ஆளணும். இந்த மாதிரி வரம் வாங்கினால சாமி இந்த மாயங்கிற ஒரு இருள் இந்த பூமியில சாமி வரம் வாங்கினாலும் இந்த ஐயன் வரம் கொடுத்ததுனால தான் சாமி இது வந்து அவன் ஆண்டுட்டு இருக்கிறான். இது வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம யார் ஆண்டுட்டு இருக்கிறாங்கன்னு யாருக்குமே மக்களுக்கு தெரியாது. எல்லாமே அந்த மண்ணாசை பொன்னாசை மக்களுக்கு எல்லாத்தையும் சாமி அவனோட வர சக்தியால அந்த மாய சக்தி எல்லாத்தையும் இந்த உலகத்தையே சாமி பரப்பிடுற பர பரப்புனால சாமி மனிதர்கள் எல்லாம் மாயை. இந்த மாமிச திங்க வைக்கிறது, பலிகடா கொடுக்கறது, இறைவனுக்கு குலதெய்வம்னு சொல்லி சாமி எத்தனையோ இந்த பலிகடா கொடுக்கறது எல்லாம் சாமி அவன் உருவாக்குனது. இது வந்து நம்மளுக்கு முன்னோர்கள் வழி வழியிலால வந்ததுன்னா நம்மளுக்கு யாருக்கும் தெரியறதில்ல. ஓ நம்ம முன்னோர்கள் இப்படிதான் இப்படிதானா, அது எத்தனையோ ஒரு மூவாயிரம் நாளா மூவாயிரம் வருஷம் இருக்கு சாமி. அந்த வரம் எத்தனை வருஷத்துலேருந்து ஆண்டு இருக்கிறான்னு அப்பா வந்து சொல்லுவார் சாமி. இது எல்லாமே இந்த மாயங்கிறது உருவாக்குனது அவ அவன் தான் சாமி, அந்த அரக்கன். இந்த அரக்கன் வரம், இந்த வரம் இந்த பூமியில் வாங்கினதுனால சாமி என்ன வரம்னா, நீங்க ஆனால் என்னோட மரணம் எந்த ஒரு இறைவனாலும் எனக்கு வந்து ஏற்படக்கூடாது, உங்க கையால பூமியில அதே ஈசனாக வந்துதான் சாமி என்னை வந்து அழிக்கணும் அப்படின்னு சாமி அந்த வரத்தை வாங்கியிருக்கிறான். என்னை வந்து வென்று போர்ல வென்று ஈசனாக வந்து போர்ல ஜெயிச்சு என்னை கொன்னு சாமி அந்த இது வந்து நீங்க இது பண்ணணும்னு தான் சொல்லி அந்த வரத்தை வாங்கியிருக்கிறாங்க சாமி. ஐயா வந்து அப்பா வந்து வரத்தை கொடுத்துட்டாரு. இப்படி கொடுத்த உடனே சாமி அம்மாவும் வாசிகி எல்லாமே சாமி, வாசிகி நந்தி அப்பா இவங்க எல்லாமே சாமி கூப்பிட்டு இந்த பூமியில நம்ம வந்து நான் வந்து பிறப்பெடுக்க போறேன், எல்லாம் வந்து பிறப்பெடுத்து அந்த பூமியில வந்து நம்ம அந்த அரக்கனை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாய் ஆதி சக்தி வாசிக அம்மா எல்லாம் சாமி அந்த தாய் வந்து தாயே ஐயனோட கழுத்திலேயே தான் இருப்பாங்க. அவங்க தான் வாசிகி, பெண் தாய், பெண் தெய்வம். அந்த தெய்வத்தை சாமி அப்பா கூப்பிட்டு எல்லாம் சொல்லி இந்த மாதிரி பூமியிலேயே நான் அவதாரம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சாமி ஐயனுக்கெல்லாம் வந்து சொல்லி எத்தனையோ தேவர்கள் மகான் எல்லாம் வந்து இந்த பூமியில் வந்து அந்த அரக்கனை அழிக்க மனித பிறப்பு எடுத்தாங்க சாமி. ஏன்னா இந்த பூமியில தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான், இந்த பூமியில வரம் வாங்கினவன். அதனால அந்த சி சிவனப்பாவே இந்த பூமியில மனித பிறப்பெடுத்து நான் வரேன், வந்து நீங்க எல்லாமே அந்த பூமிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி அப்பா வந்து முதல் வாசிகம்மா வந்திருக்கிறாங்க. வாசிகம்மா வந்து சாமி அந்த தாய் பெண்ணாக தான் வந்து சாமி என்ன ஐயனுக்காக எல்லாமே ஐயன் ஐயனா இங்கே உலகத்தில் இல்லைன்னா சாமி இல்லை இங்கே தான் இருந்தாகணும், எல்லாம் ஐயனை காக்க தான் நான் சாமி எல்லாமே இங்கே வந்தாகணும், இந்த பூமியை வந்து காக்கணும்ல. ஈசனப்பா வரம் கொடுத்துருக்காருன்னா அந்த வந்து ஈசனாக மனித பிறப்பெடுத்து தான் சாமி அவனை அழிக்க வந்தாகணும். அதனால சாமி அந்த தாய் மொத வாசிகம்மா வந்து சாமி பெண்ணாக வந்து தவத்த தவம் இருந்து அண்ணாமலையார் அப்பா கிட்ட சாமி அந்த ஒரு வரம் வரம் வாங்கி அந்த சக்தியோட ஐயன் ஈசனுக்காக சிவனுக்காக இந்த பூமியில சாமி வரம் வாங்கி எப்போ அந்த அரக்கம் வந்தானோ அம்மாவும் வந்து கீழே வந்து அம்மா ஐயனுக்கிட்ட தவத்தில் இருந்து ஐயா அம்மா வந்து த வாசிக அம்மா தாய் அம்மா அண்ணாமலையார் அப்பா கிட்ட சாமி அந்த வரம் வாங்குறதால வந்து அதெல்லாம் ஒரு ரகசியமாக இருக்குது சாமி. அது வந்து அப்பா வந்து சொல்லுவார் சாமி, எனக்கு கொடுத்த கட்டளை எதுவோ அதை வந்து சொன்னதுனால சாமி இன்னைக்கு காலையில் இருந்துச்சுன்னா வந்து இது வந்து உங்கள் இது நான் வந்து உலக மக்களுக்கு தெரிவிக்கணும் சாமி. அம்மா வந்து வாசிக அம்மா வந்து அண்ணாமலையாரை சுற்றி அந்த சக்தியாக அந்த வரம் வாங்கி அந்த வரம் வாங்கி அம்மா எங்கே காத்துட்டு இருக்கிறாங்கன்னா சாமி ஓம் இது சங்ககிரி மலை குகை இருக்குல்ல சாமி, அந்த குகையில சாமி கோம்பக்காட்டு கொங்குன சித்தர் சாமி அந்த ம மலைக்கெல்லாம் நான் போய் எல்லாம் பூஜைக்கு சாமி கும்பிடல போவோம் சாமி. அங்கே தான் வந்து அம்மா வந்து ஐயனுக்காக கா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பூமியில் வந்து ஐயா வந்து அவதாரம் எடுக்கும்போது சாமி என்னாங்கன்னா இந்த அரக்கர்கள் வந்து அழிக்க பார்ப்பாங்க. ஏன்னா அரக்கர்களோட வந்து சக்தியை வச்சு சாமி இந்த பூமியில குழந்தையா பிறக்கும்போது சாமி அந்த குழந்தையை அழிக்க தான் வந்து அரக்க வந்து அந்த ஈசனப்ப அழிக்க பா அழிக்க பார்ப்பாங்க. ஏன்னா வந்து அவங்ககிட்ட வர இருக்குது. அதனாலதான் சாமி அம்மா வந்து வர வாங்கி அந்த சக்தியோட ஐயன் பிறப்பெடுத்து ஐயன் வந்து காக்கணும்ல சாமி.
ஐயா வந்து மனித பிறப்பு எடுக்கும்போது ஐயனுக்கு எந்த சக்தி யாருக்கு எதுவுமே இருக்காது சாமி. மனித பிறப்பு எடுத்துட்டா யாருக்கும் இந்த சக்திகள் கிடையாது. அப்பனுக்கு ஈசனப்பாக்கும் சிவனப்பாவுக்கும் சக்தி கிடையாது மனித பிறப்பு எடுத்தாவ. அந்த சக்தி மொதல் அம்மா வாங்கி சாமி ஐயனுக்காக காத்துட்டு இருந்து அந்த நேரங்காலம் வரும்போது சாமி ஐயன் வந்து இந்த பூமியில வந்து அவதரிப்பாங்க. அப்பா வந்து பூமியில அவதரிக்கும் போது அது ரெண்டு பேர் சாமி. இப்போ ஏற்கனவே வந்து ரெண்டு பேர் போட்டிருப்பாங்க. ரெண்டு பேர் சாமி அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. மொதல் வந்து சாமி ஒரு ஐயா வந்து அவதாரம் எடுப்பார். அவர் தன்னை யார் உணர்ந்து அந்த பூ பூஜையெல்லாம் செஞ்சு அவர் உணர்ந்து அப்புறம் ஐயா வந்து பிறப்பெடுப்பார். பிறப்பெடுத்து அவர் வந்து அந்த ஐயா வந்து சாமி அந்த ஈசன் அப்பாவுக்கு உபதேசம் சில உபதேசங்களை கொடுத்து தன்னை அவரை வந்து உணர வச்சு அந்த குகைக்கு கொண்டு போய் அம்மா அம்மா கிட்ட வந்து ஒப்படைக்கணும். அங்கே வந்து ஐயனை ஐயனுக்கு வந்து பூஜை செய்ய வைக்கணும். பூஜை செய்ய வச்சாதான் சாமி அப்பனோட ஈசன் அப்பா எதுக்கு இந்த நான் பூமிக்கு வந்திருக்கிறேன்னு அங்கே தான் வந்து சாமி பூஜை செய்ய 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 தான் சாமி ஐயனே வந்து இந்த நான் எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன்னா அந்த ஐயனோட சக்திகள் ஆற்றல்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஐயா வந்து உணர்வார். அந்த அம்மா ஆதிபை ஆதிசக்தி வாசிக்கு த தாய் சாமி அந்த குழந்தையில ஃபஸ்ட்டு ஒரு ஐயா வந்தார்ல சாமி, அவரையும் காத்து கருவுள் இருந்து அந்த குழந்தை வெளிவந்து இந்த பூ உலகத்தில் வந்து அந்த ஐயனுக்கு எந்த ஒரு மரணம் ஏற்படாமல் அரக்கர்களாக அந்த ஐயனும் காத்திருக்கிறாரு அந்த தாய் வாசிக அம்மா. அப்புறம் அந்த ஐயனும் காத்து அப்புறம் ரெண்டாவது ஐயா ஈசன் அப்பா அவரும் பிறப்பெடுத்து குழந்தையிலிருந்த அந்த தாய் நாகம்மா வாசுகி தேவி அந்த தாய் சாமி அந்த பேர் வந்து சாமி ஐயா ஐயா வந்த பிற்பாடு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வாசிக்கு தாய் தன் குழந்தையை அது இப்போ சாமி இதில் வந்து தீர்க்க தரிசனத்தில் கூட சாமி ஒரு முட்டையில் ரெண்டு கோழி குஞ்சு அப்படின்னு போட்டிருப்பாங்க சாமி. அவங்க ரெண்டு பேருமே காத்தது அந்த தாய் தன் குழந்தைய தன் ஐயனைய இருவரும் அடகாத்த மாதிரி காத்து சாமி அந்த அந்த முட்டைக்கு ரெண்டு கோழி குஞ்சு அம்மா வந்து காத்து அவங்கள வந்து எந்த ஒரு ஆபத்து அரக்கர்களாக எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்னு சாமி அந்த தாயை காவலாக இருந்து தாயாக இருந்து கா காப்பாற்றிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த பிறப்பு இந்த பூமியில் வந்தாவே சாமி அரக்கர்களுக்கு என்ன செய்வேன்னா அவங்கள வந்து அழிக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அழிச்சிட்டா தான் சாமி அந்த அரக்கன் வந்து இந்த பூமியை ஆள முடியும். அதனால தான் சாமி அந்த வாசுகி தேவி அந்த ரெண்டு குழந்தைக்காக காத்துட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களும் சாமி வந்து அந்த குகையில் ரெண்டு பேருமே அந்த தாய் பல இன்னல்கள் த பல பிரச்சனைகள் எல்லாமே அந்த தாய் தான் கூடயே இருந்திருக்கு. ஏன்னா அந்த அரக்கனுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து சாமி உங்களுக்கு வந்து அரக்க இப்போ வந்து இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துகிற நேரம் வந்துருச்சு. அந்த தாய் தான் அந்த நாகம் வாசுகி தேவி அம்மா தான் சாமி அந்த குழந்தைங்களே ரெண்டு குழந்தைங்களே காத்து இந்த பூமியில ஐயா அம்மா வந்து காத்து அவங்கள வந்து வர வச்சு அந்த குகைக்கு அம்மா அந்த குகையில தான் சாமி பல ஆண்டு காலமாக அந்த குகைன்னு மே மேலோட்டமாக பார்த்தா சாமி சின்ன குகையாக இருக்கு. ஆனால் அம்மா அந்த கீழே ஒரு அவ்வளோ ஒரு வீடு, இவ்வளோ ஒரு வீடு, அந்த குகையிலேயே தான் அந்த ஐயனுக்காக இருவருக்காக காத்திருந்தாங்க. அந்த ஐயா அந்த ஐயா மொத போய் சாமி பூஜை பண்ணி அவர் யாருன்னு உணர்ந்து அப்புறம் திரும்பி அந்த ஐயாவை ச ஈசன் அப்பாவை அந்த அவரையும் பார்த்து அவர் யாருன்னு ஐயா வந்து அவருக்கு உணர வச்சு அந்த குகைக்கு கூட்டிகிட்டு போய் அம்மா கிட்ட வாசிக அம்மா கிட்ட ஐயா வந்து அங்கே ஒப்படைச்சிட்டாரு. அங்கே ஒப்படைஞ்சு ஒப்படைச்சிட்டார் சாமி. அவங்க மூவரும் சேர்ந்து சாமி அந்த குகையில சிவன் அப்பாவுக்கு அங்கே வந்து வாசிகம்மா ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து சிவனப்பா இன்னொரு ஐயா சாமி அவங்க மூவரும் சேர்ந்து சாமி அந்த ஐயனுக்கு அபிஷேகமாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அபிஷேகம் பண்ண பண்ணதான் சாமி ஐயா வந்து யாருன்னு உணரும், அந்த சக்திகள் என்ன, தன் நிலைகள் என்ன, அங்கே வந்தால் தான் சாமி அந்த உணர வைக்கிறது. அந்த தாய் தான் எல்லாம் உணர வச்சு அந்த பூஜையில் மூவரும் மூ மூன்று பேரும் சேர்ந்து சாமி ஐயனுக்கு அங்கே பூஜை பண்ணுவாங்க. அது வந்து யாருக்கும் தெரியாது. அம்மா வந்து வெளியே வந்து ஆளுங்க வரும்போது காட்ட மாட்டாங்க சாமி. மற்றவங்களெல்லாம் வரும்போது அந்த தாய் வந்து பூஜையில் மூணு பேரும் சேர்ந்து அப்பாவுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பூஜை செஞ்சு அந்த நேரங்காலங்கள் வரும்போது சாமி அந்த ஐயா தன்னை வந்து யாரும் உணர்ந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு சாமி. இந்த பூமிக்கு வர நேரங்கள் வந்துருச்சு. அங்கதான் சாமி அங்கே மூவரும் சேர்ந்து அந்த வாசிகி தாய் பார்த்தீங்களா சாமி, தன் ஐயனோட கழுத்தில் இருக்கிற அந்த தாயே எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு பற்று, எவ்வளோ ஒரு காதல் ஐயன் மேலே. ஏன்னா தன் குழந்தைகள் வந்து மார்பிள் தான் சுமப்பாங்க, ஆனால் ஐயன் கழுத்திலேயே வந்து விளையாடியே இந்த மாதிரி இருக்கிறவங்க பிரியும் போது சாமி அந்த ஐயனை பார்க்கறதுக்கு அந்த தாய் வாசிக அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு ஏக்கங்கள், எத்தனை வருஷமாக காத்திருந்து ஐயன் வருவாரா வருவாருன்னு பார்த்து வந்த பிறப்பெடுத்தோன்னு அந்த ஐயனுக்காக பாதுகாத்து அந்த குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்துகள் வந்து எதிரி எதிரிகளாக எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு அந்த குழந்தை கருவுல இருந்து சாமி இந்த பிறப்பு ஐயா வந்து இந்த அளவுக்கு சாமி ஐயனைய ஏங்கிட்டு தவமாக கடந்தாங்க. அந்த தவம் தான் சாமி, அதுதான் வாசிக அம்மா சாமி. சாமி ஒவ்வொரு சாமி நம்ம வந்து எந்த ஒரு ஐயங்கிட்ட வந்து நம்ம வரத்தை கேட்டு ஐயா அடுத்த பிறப்பெல்லாம் இந்த மாதிரி வரும்னு கேட்டால் அது ஐயா கொடுப்பார் சாமி. ஏன்னா அந்த அப்பா அதுதான் சாமி சிவன் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். நம்ம அப்பா மனித பிறப்பெடுத்து இந்த உலக மக்களை காக்க வந்திருக்கார். அந்த அரக்கனை அழிக்க வந்து ஐயா வந்து இந்த பூமியிலேயே இந்த உலகம் மாயேங்கிற ஒரு எல்லா ஆத்மாக்களையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க சாமி. பல உயிர்களை வந்து துன்படுத்துறது, கொல்றது, இது எல்லாமே சாமி இந்த மக்களை வந்து காக்கதான், இந்த பூமி காக்கதான் சாமி அந்த அரக்கனை வ- வதம் செய்யதான் சாமி ஐயா வந்து ஈசனப்பா அவதாரம் எடுத்திருக்கிறார். அந்த அவதாரத்துக்காக அம்மா அந்த தாய் வாசிகமா அவ்வளோ ஒரு இ- இருவரும் சேர்ந்த உடனே சாமி அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம வாசிகம்மாவும் நம்ம ஈசன் சிவனப்பா இருவரும் ச- அந்த குகையில வந்த உடனே சாமி அவ்வளோ ஒரு சந்தோஷம். தன் தா தந்தையை பார்த்தா ஒரு குழந்தைக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி சந்தோஷத்தில் அப்பா அம்மா வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த அவதாரம் எடுக்கிற நாள் நெருங்கிருச்சு சாமி. இருவரும் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்துக்கு வெளி வருவாங்க. அந்த தாயோட சக்தி சாமி அரக்கனையே மிஞ்சின ச- சக்தி. ஏன்னா அந்த அரக்கனையே மிஞ்சின சக்தி இருந்தனால சாமி அந்த ஐயனை வந்து காத்து இந்த அளவுக்கு வந்து சாமி கூடயே இருந்து தன் குழந்தையா வ- ஐயனை ஐயனை வந்து காத்து நின்றுருக்கிறாங்க. ஐயன் என்னைக்கு வருவார், அவதாரம் எடுப்பாரு, ஐயன் மேலே ஏறி விளையாடணும்னு அந்த தாயே வாசிகி தேவி அம்மா அவங்க வந்து சாமி அந்தோட சக்தி என்ன தெரியுமா, அவங்க பெண்ணாகவும் மாறுவாங்க. எத்தனை அடி உயரம் வ- நிற்பாங்க அவதாரமா சாமி. அவங்க அம்மாவோட சக்தி சாதாரண சக்தி இல்லை சாமி. அவ்வளோ பெரிய சக்தி இருந்தனால தான் சாமி அந்த அரக்கனால வந்து ஒன்று கிட்ட நெருங்க முடியல. ஆனால் அவன் பல இன்னல்கள் எல்லாமே கொடுத்துருக்குறான், குழப்பம் எல்லாமே செஞ்சிருக்கிறாங்க சார். ஆனால் அம்மா வந்து அப்பப்போ வந்து தன் ரெண்டு குழந்தைகளும் காத்திருக்கிறாங்க. எந்த ஒரு ஆபத்தும் மரணம் நேரிடக்கூடாதுன்னு ரெண்டு குழந்தைகளும் இந்த பூலோகத்துல அவ்வளோ ஒரு கண்ணும் கருத்தமா நம்ம வீட்டில் சாமி பெற்ற தாயா இருந்தா கூட சாமி அந்த அளவுக்கு பார்த்துருக்கலாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த தாய் எல்லாத்துக்கும் மேலே. அதுதான் சாமி வாசிக்கு தாய். நீங்கள் அந்த வாசிக்கு தாயெல்லாம் கும்பிடு கும்பிடுங்க சாமி, பிரவாநிலை அடைய முடியும். அந்த தாய் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவங்க. அந்த ஐயனையே காத்து பிறப்பெடுத்து வரம் வாங்கி அண்ணாமலையர்கிட்ட வரம் வாங்கி அந்த ஐயனுக்காக இத்தனை ஆண்டு காலமாக காத்திருந்திருக்கிறாங்க. இப்போ எல்லாம் அந்த நேரங்கள் சாமி கூடி வந்திருக்குது. இந்த கூடி வந்தனால சாமி இவங்க எல்லாமே எத்தனையோ மக்கள், எத்தனையோ அவ ஐயன்கள், முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாமே சாமி இந்த உலகத்தை அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் வந்து யாராருன்னு தெரியாது. ஆனால் ஐயன் மொத வந்த புறப்பாடு தான் சாமி இந்த உலகத்துக்கு நம்ம த அம்மா தாய் வாசிக அம்மாவை காட்டுவாங்க. கூட இருந்த எத்தனை ஐயாக்கள், எத்தனை நந்தி அப்பா, நந்தி அப்பாக்கள் எல்லாமே சாமி அவதாரம் எடுத்துங்க இந்த உலகத்துக்கு வந்து ஐயா வந்து காட்டுவார். யார் யாருன்னு என்னன்னு காட்டுவாங்க சாமி. எத்தனை ம மகான்கள், ஞானிகள், முனிவர்கள், தவசிகள் எல்லாமே சாமி இந்த உலகத்துல பூமியில அவதாரம் எடுத்துருக்கு. ஏன்னா அங்க ஐயனே இல்லை. ஐயன் இந்த பூமியில அவதாரம் எடுத்திருக்கும் போது சாமி எல்லா மகான் இங்கே தான் வந்து அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இதில் நான் பார்க்குற யூடியூப்ல யாரோ ஒருத்தர் கூட நீங்க இருக்கலாம்.
இந்த பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்திருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இது வந்து ஐயன் வந்த பிற்பாடு எல்லாமே அவங்களோட நினைவுகள் வர ஆரம்பிக்கும். தன் பிறப்பு என்னன்னு தெரிய ஆரம்பிக்கும். அம்மா ஈ சிவனப்பா வந்தாதான் சாமி இந்த பூமிக்கு எல்லாமே தெரியும். நான் அடுத்த வீடியோ சாமி நம்ம சிவனப்பன் எங்கே வரம் வாங்கினாரு அடுத்த வீடியோ சாமி நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனால் அம்மா இருந்த இருக்கிற இடமே சாமி நம்ம சங்ககிரி கோமக்காட் கோமக்காட்டு கொங்கண ஈசன் ஐயா அந்த கொ மேலே குகையில தான் சாமி இருக்கிறாங்க. அங்கே தான் அம்மா வந்து ஐயனுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து யாருக்கும் தெரியாமல் இருந்தது ரகசியத்தை உங்களுக்கு ஐயா வந்து உணர்த்தி வச்சிருக்கிறாரு. என் மூலியமா உணர்த்தி வச்சு இது எல்லாம் கொண்டு போய் சேர்க்க நான் ஒரு சாமி இந்த பூமிக்கு ஐயனுக்கு நான் ஒரு சேவகன், இறை தொண்டாற்ற நானும் ஒரு சேவகன். ஆனால் எனக்கு இந்த பாக்கியத்தை எனக்கு அப்பப்போ எனக்கு வந்து மூலியமா உணர்த்தி சொல்ல வைக்கிறாருன்னா என்னோட பிறப்பு எனக்கும் தெரியாது. ஆனால் எனக்கும் இது ஒரு பாக்கியம் சாமி. ஐயனோட இறைப்பணியில் எனக்கு கொடுத்த அந்த ஈசன் ஆதியும் அந்தமும் நம்ம நாகம்மா வாசிக்கு தேவி தாய் அவங்க எல்லாமே சாமி எனக்கு ஈசனப்பா கொடுத்த இது இதெல்லாம் எனக்கு ஒரு பாக்கியம். இது கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எனக்கு கொடுத்துருக்குறாங்க சாமி. அதுதான் எனக்கு ஒரு பாக்கியம். நான் உங்கள் மாதிரி தான் சாமி ஐயனுக்காக இந்த உலகத்தை காக்க நம்ம ஈசனப்பா கூடிய சீக்கிரத்தில் வரணும் சாமி. அந்த நாள் வரும், கிட்டேயே வந்துருச்சு சாமி. இதெல்லாம் என் மூலியமா உணர்த்தி வைக்கிறேன்னா அதுதான் ஐயனோட விளையாட்டே விளையாட்டு, திருவிளையாடல், அந்த தாயோட திருவிளையாடல். இந்த வாசிக அம்மா இல்லைன்னா சாமி இந்த பூமியில ரெண்டு ஒரு முட்டையில ரெண்டு கோழி குஞ்சுன்னு சொல்லுவாங்க சாமி. அந்த ரெண்டு கோழி குஞ்சியே இந்த கருவுலேயே அழிச்சிருப்பாங்க. அந்த தாயை தான் அடக்காத்து, அந்த குழந்தைகளை அடக்காத்து, சிவனப்பாவை அடக்காத்து, இன்னொரு ஐயாவும் அடக்காத்து இருவரையும் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. எதுக்காக? எல்லாம் இந்த உலக பூமியை காக்கணும், பஞ்சபூதத்தை காக்கணும், எல்லா ஆத்மாக்களையும் காக்கணும். எல்லா ஆத்மாக்களையும் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் இத்தனையும் சாமி இது எல்லாம் யாரால? அந்த அரக்கனால வாங்கின வரம், மாய அரக்கன், மாய ஆசை. இந்த மாதிரி மாய ஆசை ஆசை இருந்தா சாமி அழிவு தான் நிச்சயம். அந்த அழிவு அந்த அரக்கனுக்கு குடி சீக்கிரத்தில் சாமி ஐயா வந்து அவதாரம் எடுத்து சூரசம்சாரம் செய்வாங்க சாமி. இதுதான் சாமி இன்னைக்கு ஐயன் உங்களுக்கு கொடுத்த கட்டளை உங்களுக்கு வந்து சேர்த்துக்கணும் சாமி. அந்த தாய் வாசிகம்மா தாய், அந்த ஆதிசிவன் இருவரும் இந்த பூமியிலும் வருவாங்க சாமி. அந்த வாசிக்கு தாயை பாருங்க, அந்த தாயோட குணத்தை பாருங்க, உள்ளத்தை பாருங்க. எவ்வளவு ஒரு ஐயன் மேல அன்பு கருணை, எவ்வளவு ஒரு பாசங்கள், பாசங்கள சாமி அன்பு.
இவ்வளவு ஒரு இது சாமி அந்த தாய் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சாமி அந்த- என் அந்த தாய் வாசிகி தாய் எப்படி எதிர்பார்த்துருக்காங்க, அதே மாதிரி சாமி இந்த உலகத்தை காக்க அந்த ஈசன் சிவன் சிவன் அப்பா வந்து மலான்னு இந்த உலகத்துக்கு அவதாரம் எடுத்து இந்த உலக மக்களை அசுரனையை வதம் செஞ்சு இந்த உலக அ- அனைத்து ஜீவராசிகளை காக்கணும் சாமி. அதே தான் என்னோட வே- வே- என்னோட இதுவும் அதே தான். அந்த ஐயன் வந்த உடனே சாமி அவரோட பாதத்தை நான் பார்க்க விழுந்த நான் வந்து ஐயனோட அந்த பாதத்தை நான் கும்பிடணும்னு ஏங்கிட்டு இருக்கிறேன். அந்த ஈசன் அப்பா அவதாரம் எடுத்து வந்தா எப்போ ஐயா வருவார், நானும் அதே மாதிரி தான் சாமி காத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தை காக்க வந்த ஈசன் சிவன் சிவனப்பா தான் சாமி. அந்த சிவனப்பா இந்த பூமியில் எடுத்திருக்கிறாங்கன்னா அந்த அசுரனையும் அழிக்க அவதாரம் எடுத்து எவ்வளவு ஒரு எவ்வளவு இந்த உலகத்தை அனைத்து மக்களுக்கு சாமி அந்த ஈ சிவனப்பா பார்த்தாவே சாமி பிறவா நிலை கிடைச்சிடும். ஐயா வரணும் சாமி, இந்த உலக மக்களை காக்கணும், இந்த அனைத்து ஜீவராசியை காக்கணும், அனைத்து ஆத்மாக்களை காத்து இந்த உலகத்தையே ஆட்சி புரியணும் சாமி. அதுதான் இறைவன் ஈசன் ஆட்சி, முருக பெருமானின் ஆட்சி. இந்த முருகப்பெருமான் சாமி அவரோட க அடுத்தது சாமி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு சாமி சொல்கிறேன் சாமி. ஐயன் வரவாங்கின இடம் எது, முருக பெ- பெருமானின் அவதாரம் என்ன, இது எல்லாம் உங்களுக்கு சாமி தெரியப்படுத்துறேங்க சாமி அடுத்த வீடியோவில் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். வாசிகு தேவியே நமோ நம. ஓம் சிவாய நம.